வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் SIR பணி குறித்து கலெக்டர் பிரதாப் தலைமையில் ஆலோசனை கூட்டம். அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி வாக்குவாதம். சென்னை திருவொற்றியூரில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் SIR வாக்காளர் சிறப்பு திருத்த பணி குறித்து அனைத்து கட்சி ஆலோசனைக் கூட்டம் இன்று இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் ஒரு மணி அளவில் திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள கங்கா ஜெயராஜன் திருமண மாளிகையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் கே குப்பன், ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக், திமுக சார்பாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், மணலி மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் மத்திய பகுதி திமுக செயலாளர் ஏ வி ஆறுமுகம், மாமன்ற உறுப்பினர்கள் கே பி சொக்கலிங்கம், வழக்கறிஞர் கவி கணேசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாமன்ற உறுப்பினர் இரா ஜெயராமன், நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் கோகுல், பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட செயலாளர் ஜெய் கணேஷ் மற்றும் அம் ஆத்மி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளுடன் பி எல் ஏ டூ பாக முகவர்கள் கலந்து கொள்ள சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கட்சியின் நிர்வாகிகள் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதில் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் கே குப்பன், பி எல் ஓ அதிகாரிகள் நேரடியாக வீட்டிற்கு சென்று படிவங்களை கொடுப்பதில்லை. பி எல் ஓவிடமிருந்து திமுக நிர்வாகிகள் அனைத்து SIR படிவங்களையும் வாங்கி வைத்துக் கொண்டு திமுக நிர்வாகிகள் கொடுத்து வருவதாக கூறியதை தொடர்ந்து அவருக்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்க திமுகவினர் அதிமுகவினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலையிட்டு இரு கட்சி நிர்வாகிகளையும் சமரசம் செய்தார். தொடர்ந்து திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு பேசிய போது SIR திமுக எதிர்த்த போதிலும் இதுவரை பூர்த்தி செய்து திரும்ப பெறப்பட்ட ஒன்னு புள்ளி ஏழு லட்சம் விண்ணப்பங்களுக்கு பி எல் ஓவினருடன் உறுதுணை செய்தது திமுகவினர்தான் என கூறினார். தொடர்ந்து பாஜக சார்பாக மாவட்ட செயலாளர் ஜெய் கணேஷ் மற்றும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக், பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வி கவி கணேசன் தங்கள் கருத்துக்களை எடுத்துக் கூறினார்கள். இதையடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி மாமன்ற உறுப்பினர் இரா ஜெயராமன் கூறும்போது, திருவொற்றியூர் ஏழாவது வார்டு பகுதியில் பி எல் ஓக்களிடம் அதிமுக மற்றும் பாஜகவினர் SIR படிவத்தை கேட்டதாகவும் பி எல் ஓ படிவத்தை வழங்க மறுத்துவிட்டனர் என குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதனால் அவரின் கருத்துக்கு அதிமுக மற்றும் பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களை சமாதானப்படுத்தும் விதத்தில் அவரவர் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள், குற்றச்சாட்டுகளை பரிசீலனை செய்து குற்றச்சாட்டு நடக்காதவாறு சரி செய்யப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தெரிவித்தார். இதனையடுத்து கூட்டத்தை விரைந்து முடித்துவிட்டு சென்றார். அதிமுக கூட்டணி மற்றும் திமுக கூட்டணிக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் அங்கு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.